அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். இன்று நம்ம பார்க்க போற கான்செப்ட் கண்டென்ட் என்னன்னா, வீக்லி கான்ட்ராக்ட்ல இண்டெக்ஸோட வீக்லி கான்ட்ராக்ட் அன்னைக்கு க்ளோசிங் டே அன்னைக்கு நம்ம எப்படி வர்த்தகம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு வந்து நம்ம நியூஸோ டெக்னிக்கலோ சார்ட்டோ இண்டிகேட்டரோ எதுவுமே இல்லாம ரொம்ப எளிதா மார்க்கெட்டை எப்படி அணுகலாம். இந்த இடத்துல வந்து நான் ஆப்ஷன் ரைட்டிங்கை பத்தி நான் பேசவே இல்லை, ஆப்ஷன் பையரை மட்டும் நான் பேசுறேன். இந்த ஆப்ஷன் பையிங்கை நம்ம எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு simple strategy and simple psychology மட்டும் நான் என்ன எடுத்துக்கிறேன்னா, இப்போ இரண்டு விளையா ஒரு ஒரு விளையாட்டை இரண்டு டீமும் வந்து மோதுது. இப்ப இந்த இப்ப கிரிக்கெட் போட்டின்னு வச்சுக்கோங்க, இந்தியா பாகிஸ்தான் விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நான் அனைவருமே விருப்பப்படுறது இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இண்டிகேஷன்ல தான் கண்டிப்பா மார்க், அதாவது நம்ம வந்து அந்த போட்டியை வந்து பார்த்துட்டு இருப்போம். அந்த சூழ்நிலையில உங்களுக்கு இந்திய அணி தோல்வி தோல்வி அடையிற நேரம் போயிட்டு இருக்கு, தோல்வி அடையிற சூழ்நிலையை பார்த்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கிற சூழ்நிலையில நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல ரொம்ப மனவேதனையா இருக்கும், ரொம்ப என்ன சொல்றது மன அழுத்தத்துல நம்ம இருப்போம். அந்த இடத்துல இருந்து வந்து அந்த விளையாட்டு போட்டியை இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னா மிகப்பெரிய சந்தோஷத்துல நம்ம இருப்போம். சோ இந்த இந்த ஒரே ஒரு சைக்காலஜி தான் நம்மளோட இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு உண்டான ஒரே ஒரு இது. இதோட ஸ்ட்ராட்டஜியோட இதை வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியோட இதை வந்துட்டு வீடியோ லிங்க் வந்து கீழே பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் பக்கம் இருக்கும். அதை வந்து நீங்க தெளிவா நீங்க யோசிச்சு அது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். இதுல இப்ப இந்த இதை வந்து நம்ம ஃபுல்லா சைக்காலஜி பேஸ்ல தான் நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்க போறோம். இதுல வந்து ரொம்ப நம்ம வந்து கன்ஃபியூஸா இருக்கும், குழப்பமடைவதற்கும் வாய்ப்பே இல்லை. ரொம்ப தெளிவா நம்ம இருந்து வர்த்தகம் பண்ணா போதும். வீக்லி கான்ட்ராக்டை நம்ம எளிதா வர்த்தகம் பண்ண முடியும். முதல் வந்துட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், என்எஸ்சி வெப்சைட்ல உங்களுக்கு லைவ் மார்க்கெட் மார்க்கெட் டேட்டால லைவ் மார்க்கெட்ல ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஒரு காலம் இருக்கும். அதுல என்னன்னா டாப் டுவெண்ட்டி கான்ட்ராக்ட்ஸ், அதாவது வர்த்தகம் அதிகமான வர்த்தகமாகிற இண்டெக்ஸை வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைக்ஸை வந்து அதுல காமிச்சிருவாங்க. அந்த ஸ்ட்ரைக்ஸ் எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா அப்பதான் நம்மளுக்கு மார்க்கெட்டோட ரேஞ்சை தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ரேஞ்ச் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்துட்டு அதற்குள்ள இருக்குமா, அதுல அதை பிரேக் அவுட் ஆகுமா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம ரேஞ்ச் தெரிஞ்சுக்கிறக்கோசரம் தான் நம்ம அதை பார்க்கிறோம். சந்தையின் ரேஞ்சை நம்ம தெரிஞ்சுக்கிற பட்சத்துலதான் நம்மளுக்கு வந்துட்டு அதுல பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு ஒரு புட் ஆப்ஷன் ஒரு கால் ஆப்ஷன் நம்மளுக்கு அதிகமா வர்த்தமாயிரும். எப்பவுமே பாருங்க, சந்தையோட என்ன கால் ஆப்ஷன் அதிகமா வர்த்தகமாகுதோ அதுதான் மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ். எந்த புட் ஆப்ஷன் அதிகமா வர்த்தகமாகுதோ அதுதான் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட். இது வந்து நம்மளுக்கு இரண்டு பார்டர், அதாவது இரண்டு எல்லைகள் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க குறிச்சுக்கோங்க. இப்போ ஒரு இரு நாட்டோட எல்லை இருக்கு. அந்த எல்லையில பாத்துட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு நாடு இன்னொரு எல்லையை தாண்டி போக முடியாது, அந்த நாடு நம்ம எல்லைக்குள்ள வர முடியாது. அப்போ அது பாதுகாப்பா இருக்கும். அது போலதான் இந்த ரேஞ்ச். இந்த ரேஞ்சை வந்துட்டு நம்ம அவ்வளவு சீக்கிரம் வந்து கிராஸ் பண்ண முடியாது. அந்த ரேஞ்ச் கிராஸ் பண்றோம்னா இப்போ ஒரு இரு நாட்டு எல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதிரி நாட்டோட எல்லைக்குள்ள போறோம்னா சப்போஸ் அவங்களோட படைகளை தாண்டி தான் நம்ம உள்ள போக முடியும். அப்ப எவ்வளவு தூரம் நம்மளால போக முடியும்? அவங்களோட படைகளை நம்ம வீழ்த்தக்கூடிய சக்தி நம்மளுக்கு இருந்தால் மட்டுமே அதை கடந்து நம்ம போக முடியும். சப்போஸ் நம்ம உள்ள போயிட்டோம், அந்த எல்லைக்குள்ள போயிட்டோம், அப்ப அவங்க நம்மளை விட பலமா இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம பின்னோக்கி வர வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருந்துருவோம். சோ இதுதானே அதோட இது. அதுக்கோசரம் தான் அந்த இரு நாட்டு எல்லைகள் அப்படிங்கிற மாதிரிதான் இங்க மார்க்கெட் சந்தையோட ரேஞ்ச். அப்போ ஒரு புட் ஆப்ஷன் ஒரு கால் ஆப்ஷன் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த ரேஞ்சுக்குள்ளதான் மார்க்கெட் இருக்க போகுதுன்னு ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறக்கோசரம் தான் இந்த ரேஞ்சை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இப்போ நம்ம இதுல என்ன விஷயம்னா, எப்பவுமே நம்ம அவுட் the money strike ஆப்ஷனை வர்த்தகம் செய்யறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அவுட் the மணிங்கிறது வந்து டைம் வேல்யூல எவ்வளவு தூரம் நம்மளுக்கு தள்ளி இருக்குன்னு தெரியாது. ஆஹ் இப்ப நம்மளால வந்துட்டு ஒரு கிரிக்கெட்ல பாருங்க, உங்களுக்கு ஏவரேஜா ஒரு ஐம்பது ஓவர் மேட்ச்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது ரன்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ளதான் ஏவரேஜ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு. அதனால நான் எல்லா மேட்சுமே நான் ஐநூறு ரன் அடிப்பேன் அப்படின்னு பெட் கட்டினா என்ன ஆகும்னா நம்மளால வந்துட்டு ஆஹ் வின் பண்ணவே முடியாது. அது போல அவுட் the மணியை அதிகமா ட்ரேட் பண்ணாதீங்க. அவுட் the மணி ஆப்ஷனை வந்துட்டு வர்த்தகம் செய்யறத குறைத்துக் கொள்ளணும், இல்லைன்னு தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்மளோட மெயின் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நம்ம சொல்லிட்டோம், எப்பவுமே ஒரு ஒரு விளையாட்டு போட்டி நம்ம யாரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க தோல்வியுற சூழ்நிலைக்கு போய் அங்கிருந்து அவங்க வெற்றியை நோக்கி வந்தா தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு தோல்வியை நோக்கி அந்த விளையாட்டு போகுதுன்னா நம்ம மன வருத்தத்தில் இருப்போம். அந்த இடத்துல இருந்து அந்த விளையாட்டு போட்டி ஜெயிச்சுட்டு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? சோ அதுதான் நம்மளுக்கு இந்த மணி ஆப்ஷனே அவுட் the money strike ஆப்ஷனா மாறணும். அப்பதானே இவங்க ஜெயிப்பாங்கன்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம், அவங்க தோக்குற சூழ்நிலை போகுதுங்கிறது அர்த்தம். அதனால அதுக்கு அதுவும் ஒண்ணு எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் ரெண்டாவது இம்பாக்ட் நம்ம எடுத்துக்கலாம். எப்பவுமே நம்ம நிக்கிற இடத்துல இருந்து நம்ம வந்து அதிக தூரம் நம்மளால வந்துட்டு தாண்ட முடியாது. இப்ப லாங் ஜம்ப்னு வச்சுக்கோங்க, நம்ம இருக்கிற இடத்துல இருந்து லாங் ஜம்ப் பண்ண முடியாது. அப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பின்னோக்கி போய் நம்ம திருப்பி ஓடி வந்து அந்த எல்லையில இருந்து கிராஸ் பண்ணாதான் நம்மளால அதிக தூரம் நம்மளால தாண்ட முடியும். அந்த அப்ப இந்த ரெண்டு சைக்காலஜி தான் நம்மளுக்கு ரொம்ப யூஸ் பண்றோம். அதனால தான் அப்ப இந்த money option out the money ஆப்ஷனா மாறணும் அப்படிங்கிறது நம்மளோட விதி. அடுத்தது அந்த அவுட் the மணி வந்துட்டு திருப்பி மீண்டும் இந்த மணியை நோக்கி டிராவல் நடக்கணும். அதாவது ஒரு பந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பந்து கீழே வந்து கீழே தரையில பட்டு திருப்பி தரையில பட்டு ரொம்ப ப்ரெஷர் இருந்து என்ன ஆகும், அந்த தரையில இருந்து பட்டு நம்ம எங்கிருந்து விட்டோமோ அதை விட நம்மளுக்கு கிராஸ் ஆகும். இது நியர்பை ஃபிபோனாச்சி கான்செப்ட் ஆட்டம் கூட நினைச்சுக்கலாம். சோ அப்ப அந்த டயத்துலதான் நம்ம ட்ரேட் பண்ணவே முற்படணும். அதாவது இந்த மணி ஆப்ஷன் அவுட் the மணியை மாறி அவுட் the money option திருப்பி இந்த மணி நோக்கி வரும்போது நம்ம வர்த்தகம் செய்ய முற்படணும். அப்புறம் இது வந்து gap up and gap down ஆ இருந்ததுன்னா கொஞ்சம் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு விட்டுறணும். ஏன்னா திடீர்னு ஒரு கேப் அப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, சந்தை திடீர்னு கேப் அப் ஆனதுமே அங்க இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது ஷார்ட் அடிச்சவங்க எல்லாம் பயந்துட்டு கவரிங் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் கேப் அப் ஆன உடனே gap up or gap down, gap down ஆச்சுன்னா திடீர்னு கீழே ஷார்ட் கவரிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும், அல்லது வந்து பேனிக் செல்லிங் வச்சு திருப்பி கீழே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த இம்பாக்ட் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாம நம்ம டிசைட் பண்ணி நம்ம வந்து இல்ல மார்க்கெட் கேப் டவுன் ஆச்சுன்னா திடீர்னு மேல வந்துடும், கேப் அப் ஆச்சுன்னா திருப்பி கீழே வந்துடும் நம்மளோட எதிர்பார்ப்புல வர்த்தகம் செய்யக்கூடாது. அப்போ மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கணும். அப்புறம் நிப்டி பேங்க் நிப்டியில யாரு பலமா இருக்காங்களோ அல்லது பலவீனமா இருக்காங்களோ அவங்கள எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணணும். அதாவது இது எப்படி சொல்லிக்கலாம்னா, இப்ப நிப்டி வந்து பதினாலாயிரம் இருக்கு, பேங்க் நிப்டி வந்து முப்பத்தி ஓராயிரம் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இரண்டு மடங்குக்கு மேல நிப்டியோட இரண்டு மடங்குக்கு மேல வந்துட்டு பேங்க் நிப்டி இருக்கு. அப்போ வந்துட்டு நிப்டி பத்து பாயிண்ட் பிளஸ்ஸா இருந்தா பேங்க் நிப்டி மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு அறுபதுல இருந்து நூறு புள்ளிகள் இருக்கலாம். ஆனா சில டைம் பாருங்க நிப்டி மைனஸ் இருபது புள்ளிகள் இருக்கும், ஆனா பேங்க் நிப்டி இருநூறு பாயிண்ட் பிளஸ் இருக்கும். அப்ப இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அப்போ நிப்டியில இருக்கிற ஸ்கிரிப்ட்ஸ் பலவீனமாவும் பேங்க் நிப்டியில இருக்கிற ஸ்கிரிப்ட்ஸ் வந்து பலமாவும் இருக்கு. அப்போ நம்ம கால் ஆப்ஷன் எடுக்கணும்னா பேங்க் நிப்டியில எடுக்கணும், ஆஹ் புட் ஆப்ஷன் எடுக்கணும்னா நிப்டியில எடுக்கணும் அப்படின்னு நாங்க நம்ம வந்து பகுத்தாய்வு எடுத்துக்கணும். இதே சில சமயம் பாருங்க நிப்டி பிளஸ் இருபது பாயிண்ட் இருக்கும், பேங்க் நிப்டி மைனஸ் முந்நூறு பாயிண்ட் இருக்கும். அப்ப என்ன எடுத்துக்கணும், பேங்க் நிப்டியில இருக்கிற ஸ்கிரிப்ட்ஸ் பலவீனமாவும் நிப்டியில இருக்கிற ஸ்கிரிப்ட் பலமாவும் இருக்கிறதுனால அப்ப நம்ம கால் ஆப்ஷன் தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இண்டெக்ஸ்ல எடுக்கணும்னு நினைச்சா நிப்டியில கால் ஆப்ஷன் எடுக்கணும், பேங்க் நிப்டியில வந்து கால் ஆப்ஷன் எடுக்கக்கூடாது. அப்ப இந்த பகுப்ப பகுத்தாய்வு நம்ம செஞ்சாதான் நம்மளுக்கு அதை எப்படி வர்த்தகம் செய்யும் நம்மளுக்கு தெரியும். ஆறாவது, இது வந்து உங்களோட முதலீடு. இப்போ ஆப்ஷனுங்கிறது வந்துட்டு அதிகபட்சமா நம்ம வந்து பெட்டிங் பண்ற மாதிரிதான். அப்ப இந்த பெட்டிங்ல நம்ம முழுமையான அமௌண்ட்டை பயன்படுத்தலாமானா கண்டிப்பா கூடாது. அப்போ இந்த இடத்துல உங்களோட மணி மேனேஜ்மெண்ட்டை நீங்க capital management and risk management இது மூணுமே நீங்க யூஸ் பண்ணா மட்டும்தான் உங்களால இதை வந்துட்டு என்ன சொல்றது வர்த்தகம் வந்து எளிதா பண்ண முடியும். உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் இருக்கக்கூடாது. நம்மளோட சுய சுய ஒழுக்கம், அதாவது டிசிப்ளினா நீங்க வர்த்தகம் செஞ்சுட்டீங்கன்னா உங்களோட முதலீடு இழக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வராது. அதனால நீங்க என்ன முதலீடு வச்சிருக்கீங்களோ அதுல ஐந்து முதல் பத்து சதவீதத்துக்கு மேல முதலீடு ஆப்ஷன் வர்த்தகத்துல செய்யாதீங்க. அதாவது கான்ட்ராக்ட் முடிவுற நாள்ல வந்துட்டு அதை செய்யாதீங்க.
அப்புறம் இதுல வந்து சராசரி, அதாவது ஆவரேஜ் வர்த்தகம் செய்யவே கூடாது. நீங்க ஒரு ஸ்ட்ரைக் பாருங்க, நீங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்திருப்பீங்க, திடீர்னு இருபத்தஞ்சு ரூபா வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, திருப்பி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா, இப்ப பதினாலாயிரம் இருக்கு, நீங்க வந்து பவுட் மணி நான் ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் நான் வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டுக்கோசரம் இப்ப சொல்றேன். இப்ப பதினாலாயிரத்தி ஐநூறு கால் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா இருக்கு. அப்போ இங்க பதினாலாயிரத்துல இருந்து பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு பாயிண்ட் வந்து டிஃபரெண்ட்ல இருக்கு. திடீர்னு மார்க்கெட் என்ன ஆகும், பதினாலாயிரத்துல இருந்து பதிமூணு ஐநூறு வந்துருச்சு. அப்ப என்ன ஆகும், பதினாலாயிரத்தி ஐநூறு கால் ஐம்பது ரூபாயில இருக்கும், கிட்டத்தட்ட இருபது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி வந்துரும். அப்ப பதினாலாயிரத்துல இருந்து பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு ஐநூறு பாயிண்ட் தான் கேப். ஆனா பதிமூவாயிரத்தி ஐநூறு வந்தாச்சுன்னா ஆயிரம் பாயிண்ட் கேப் வந்தாச்சு. அப்ப ஆயிரம் பாயிண்ட் ஏறும் போ ஏறுற வரை அது என்ன ஆகும், கண்டிப்பா பிரீமியம் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்ப அது சராசரி வர்த்தகம் பண்ணி நீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? கண்டிப்பா முடியாது. ஆனா இதே வெயிட் பண்ணீங்கன்னா பதினாலு ஐநூறுக்கு எடுக்கிறதுக்கு பதிலா நீங்க பதிமூணு எழுநூறு காலோ எட்நூறு காலோ இல்ல பதினாலாயிரம் காலோ எடுத்தாலும் கூட நியர்பை வரும். அப்ப என்ன ஆகும், ஒரு ஸ்லாஸ்ல மார்க்கெட் ஒரு கம்பேக் ஆனாலும் கூட நீங்க எக்ஸிட் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்க கேப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, உங்க இடத்துக்கும் மார்க்கெட்டுக்கும் கேப் அதிகமாயிருச்சுன்னா அப்ப டைம் வேல்யூல அடிபடும் போது பிரீமியம்ல டிக்ரீஸ் ஆக போது நீங்க அதை ஆவரேஜ் பண்ணி எப்படி எடுக்க முடியும்? கண்டிப்பா முடியவே முடியாது. அதற்கு என்னன்னா, நீங்க ஆவரேஜ் வந்து சராசரி எங்க எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க அந்த பொசிஷன்ல இருந்து எக்ஸிட் ஆகுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை செஞ்சிட்டீங்கனாலே கண்டிப்பா பாதி லாஸ் வந்து என்ன சொல்றது, சின்ன லாஸ் அதிக லாஸா ஆகாம நீங்க குறைந்த லாஸ்லயே இருந்திருப்பீங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆப்ஷன் வர்த்தகத்துல வந்துட்டு இது வந்து ஒரு தற்கொலைக்கு நிகர். ஏன்னா நம்மளோட முதலீடு ஏன் தற்கொலை நான் எடுத்துக்கிறேன்னா, நம்ம முதலீட நம்மளே வந்து குறைத்து கொள்வதற்கு சராசரி பண்றோம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவோம், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவோம், திருப்பி அவன் பத்து ரூபா வந்துருவான், கடைசியில் அஞ்சு ரூபாய் வந்துருவான், கடைசியில கடுப்பாயி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கட் பண்ணுவோம். அப்ப பார்த்தா என்ன ஆகும், திருப்பி மார்க்கெட் உங்க சைடே வந்திருந்தாலும் கூட அவன் வரமாட்டான். இது எப்படி எடுத்துக்கலாம்னா, அதாவது ஒரு விளையாட்டு போட்டி மேட்ச்ல தோத்துருச்சு, அப்போ அந்த தோல்வியுற்ற மேட்சை வந்து மறு ஒளிபரப்புல, அதாவது ஹைலைட்ல ஹைலைட்லயாச்சும் இவன் ஜெயிப்பானா வெற்றி பெறுவான்னு சொல்லி பெட் பண்ண எப்படி இருக்கும், அதற்கு நிகர் இது வந்து. அதனாலதான் நான் வந்து இது தற்கொலை செய்வதற்கு நிகர், அதாவது நம்ம மணியை நம்மளே வந்து நஷ்டம் பண்ணிக்கிற மாதிரி இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு. அப்புறம் அதிக வர்த்தகம் ஆஹ் ஆகும் புட் ஆப்ஷன் தான் சந்தைக்கு சப்போர்ட் நான் முதலே சொல்லிட்டேன். இது எதற்குன்னா ஹெட்ஜிங் பர்பஸ்க்கோசரம் தான் இவங்க மேற்கொள்வாங்க. இப்போ ஷார்ட் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ்ல செல் பண்ணவங்க ஆப்ஷன்ஸோட புட் ஆப்ஷன் ரைட்டரா இருப்பாங்க. அப்பதான் அவங்க வந்து அவங்களோட கேபிட்டலுக்கு அது சேஃப். அப்ப அது போல புட் ஆப்ஷன் அவங்க வந்துட்டு எதை அதிகமா வர்த்தகம் பண்றாங்களோ அதை கடந்து கீழே போகாது. அதற்கு தான் ஒரு கால் ஆப்ஷன் ஒரு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்ப ரேஞ்ச் தெரிஞ்சிருச்சுன்னா இரு நாட்டு எல்லைகள் எப்படி வந்து பாதுகாப்போ அது போல இந்த ரேஞ்ச் வந்து பாதுகாப்பா மார்க்கெட்டுக்கு இருந்துரும். அப்ப அதை கடந்து போகணும். இப்போ ஒரு நாட்டோட எல்லையை தாண்டி போறோம்னா அவங்களோட சக்தியை நம்ம கிட்ட இருந்தாலும் ஆயுத பலத்திலேயோ படை பலத்திலேயோ இருந்தா மட்டும்தான் அவங்கள கிராஸ் பண்ணி நம்ம அந்த நாட்டுக்குள்ள போக முடியும். அது போலதான் இந்த புட் ஆப்ஷன் ஒரு கால் ஆப்ஷன் தெரிஞ்சுட்டு இது வந்து எல்லைகள்னு முடிவு பண்ணி இந்த எல்லை கிராஸ் பண்ணா நம்மளுக்கு பலம் வேணும். அந்த பலம் இல்லாம இது அவ்வளோ எளிதா நம்ம கடக்க இயலாது. அதே மாதிரி கால் ஆப்ஷனுங்கிறத வந்து மார்க்கெட்டோட ரெசிஸ்டன்ஸ் நம்ம சொல்லிட்டோம். புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் சப்போர்ட்னு பார்த்துட்டோம். அப்புறம் ஆப்ஷன் ரேஞ்ச். இப்ப அதிகபட்சமா பாத்துட்டீங்கன்னா ஒருத்தர் பலம் பலவீனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். இப்ப பாத்துட்டீங்கன்னா நீங்க யாராச்சும் ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு யாராச்சும் உங்களை ஒருத்தர் கேட்கறாரு அப்படி என்ன சொல்லுவீங்க? நீங்க சதவீதத்தின் அடிப்படையில ஒரு எண்பது சதவீதம் நம்பலாம், நூறு சதவீதம் நம்பலாம், இருநூறு சதவீதம் இவர் நம்பலாம், ஒரு ஐம்பது சதவீதம் இவர் நம்ப முடியும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சதவீதத்தின் அடிப்படையில் சொல்லுவோம். அதே போல ஒரு விளையாட்டு போட்டி இருக்குன்னா அந்த விளையாட்டு போட்டியில நூறு சதவீதம் அவங்களோட எஃபர்ட்ஸ் கொடுப்பாங்க. ஆனா ஆஹ் ரெண்டு பேருமே ஒரு ஹண்ட்ரட் கிலோ இருக்கிற குத்துச்சண்டைன்னு வச்சுக்கோங்க, வெயிட் உள்ள குத்துச்சண்டைனா இரண்டு பேரும் சரிசமமா இருக்காங்கன்னா அந்த விளையாட்டு போட்டியில அவ்வளோ எளிதா மேட்ச் முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சமமா. அப்போ ஒருத்தர் வீக்னஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். அப்போ இரண்டு பேர்த்தோட எஃபர்ட்ல ஒருத்தரோட எஃபர்ட் வந்து கம்மியாகி அவங்களோட எனர்ஜியோ இல்ல எதுவோ எனிதிங் அவங்களோட நம்பிக்கையோ அதெல்லாம் அவங்களோட பிப்டி பர்சன்டேஜுக்கு கீழே அவங்களோட நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தர் ஜெயிக்க முடியும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல நம்ம வர்த்தகம் செய்யும் போது கண்டிப்பா எதிராளி பலவீனமா இருக்கணும். அதாவது எப்படின்னா நீங்க கால் ஆப்ஷன் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புட்டு பலவீனமா இருக்கணும். ஏன்னா எதிராளி வீக்னஸ் ஆக நம்ம ஸ்ட்ராங் ஆக முடியாதுல்ல, அதனால தான் நான் சொல்றேன். அதே போல புட் ஆப்ஷன் வந்து நீங்க வர்த்தகம் மேற்கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கால் ஆப்ஷன் பலவீனமா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் போதுதான் நம்ம வந்து நம்ம வெற்றி பெற முடியும். ஆப்ஷன்ஸ்ல வந்துட்டு சிறிய முதலீடு, ஏன்னா க கடைசி நாள் வந்து நம்பிக்கை இழப்பு நிறைய ஏற்பட்டதுனால பிரீமியம் ரொம்ப டிக்ரீஸா இருக்கும். அந்த பிரீமியம் ரொம்ப டிக்ரீஸா இருக்கும் போது அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி எப்படி பாத்தீங்கன்னா ஹியூஜ் ப்ராஃபிட் வரக்கூடாத வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆப்ஷன் ரைட்டிங்ல தான் நம்மளுக்கு வந்து என்ன செல் பண்றோமோ ரைட்டர் பண்றோமோ அதுதான் நம்மளுக்கு ப்ராஃபிட். ஆனா லாஸ் வந்து இன்ஃபினிட்டிவ். ஆனா இதுல என்ன ஆகும், பை பண்ணும்போது நம்மளோட பையிங் அமௌண்ட் தான் நம்மளோட டோட்டல் ரிஸ்கே, ஆனா ப்ராஃபிட் வந்து இன்ஃபினிட்டிவா இருக்கும். ஸோ இந்த பேசிஸ்ல நீங்க வர்த்தகம் மேற்கொள்ள ப பழகிட்டீங்கன்னா ஆப்ஷன்ல வந்துட்டு இண்டெக்ஸ் வீக்லி கான்ட்ராக்ட்ல வந்துட்டு எளிதா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ இதை பத்தி மேலும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னை அணுகுங்க, அல்லது பயிற்சி கட்டண பயிற்சியும் நம்ம வழங்குறோம். இதை நீங்க வந்து விருப்பப்பட்டா எடுத்துக்கலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine eight four two six one zero nine zero eight, மற்றொரு number eight one double four double two zero five three two. இந்த வீடியோவோட லிங்க்கு கீழே கிரிக்கெட் ஸ்ட்ராட்டஜின்ட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அது பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எப் எப்ப எந்த சூழ்நிலையில நம்ம வர்த்தகம் மேற்கொண்டா நம்மளுக்கு அதிக லாபம் வரும் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பா பாருங்க. இதோட ஃபீட்பேக்கை வந்துட்டு நம்மளுக்கு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.